அழகிய பெண்களின் சிலம்பொலிக்கும் பாதத்தினால் உதைக்கப் பெறின் பூக்காத அசோக மரமும் பூக்கும் என்பர். வசந்தந் தோன்றியதால் அத்தகைய பாத ஸ்பர்சத்தை எதிர்பாராமலே அசோக மரங்கள் தளிர்களையும் புஷ்பங்களையும் அடிமரத்திலிருந்தே தோன்றச் செய்தன. பூக்காமலிருக்கும் மரங்களுக்குச் சில காரியங்கள் செய்யப்படின் பூக்கும் என்பர். இத்தகைய செயல்களுக்குத் தோஹதம் எனப் பெயர். ஒவ்வொரு மரத்திற்கும் ஒவ்வொரு வகையான தோஹதம் உண்டு. அசோக மரம் பூக்காவிடில் அழகிய ஸ்திரீ தன் காலில் சிலம்பணிந்து அசோக மரத்தை உதைக்க வேண்டும். ஸ்திரீயின் ஸ்பர்சத்தால் பிரியங்குவும், மதுவை வாயினின்றும் தெளிப்பதால் மகிழ மரமும், கடைக்கண் பார்வையால் திலகமும், அணைத்துக் கொள்வதால் மரு தோன்றியும், பரிஹாஸ வார்த்தைகளால் மந்தாரமும், மெல்லச் சிரிப்பதால் சம்பகமும், மெதுவாக வாயினால் ஊதுவதால் மாமரமும், பாட்டினால் நமேருவும், எதிரில் ஆடுவதால் கர்ணிகாரமும் பூக்கும் என்பர். வசந்தன் வந்தவுடன் மாமரங்களில் பூக்கள் தோன்றின. புஷ்பங்களின் அடியில் உள்ள சிறு தளிர்கள் பாணங்களில் சேர்த்துக் கட்டப்பட்டிருக்கும் சிறகுகள் போல் இருந்தன. மாம் பூவின் மணத்தால் வசீகரிக்கப்பட்டு வண்டுகள் அதன் மேல் அமர்ந்தன. கருநிறமான வண்டுகள் மாம் பூவில் அமர்வதைக் கவி மாம் பூவாகிய மன்மதனுடைய பாணம் தயாரான உடனேயே அதில் அவனுடைய பெயரை வசந்தன் பொறித்தான் போலும் என உத்பிரேக்ஷித்தார். வசந்த ருதுவில் சிறந்த நிறமுள்ள கர்ணிகார மலர்கள் மலர்ந்தன. அவை தமது நல்ல நிறம் காரணமாக யுவர்களின் மனத்தை வசீகரித்தனவாயினும் ரசிகர்கள் அவற்றின் வாசனை இல்லாத நிலையைக் கண்டு வருந்தினர். ஆனால் இது மலரின் குறையாகக் கருத இயலாது. ஏனெனில் பிரம்மதேவர் எல்லா நற்குணங்களையும் ஒரு பொருளிலே சேர்த்து வைப்பதில் ஊக்கம் காட்டுகின்றார் இல்லை. நிறமுள்ள பூவிற்கு வாசனை இருப்பதில்லை. வாசனையுள்ள புஷ்பங்களில் சில நிறவழகு பெற்றவையல்ல. பலாச மரத்தில் மொட்டுகள் தோன்றின. மலராத காரணத்தினால் அவை இளம் பிறை போல் வளைந்து இருந்தன. இயற்கையிலே மிகச் சிவந்து வனத்திலே தோன்றிய அம்மொட்டுகள் வனப்பிரதேசமாகிய ஸ்திரீகளிடத்தில் வசந்தனுடன் சேர்ந்ததால் தோன்றிய நகத்தின் கீறல்கள் போல் இருந்தன. வசந்த ருது தோன்றியவுடன் அக்காட்டில் திலக மலர்கள் தோன்றின. அவற்றில் வண்டுகளும் அமர்ந்தன. மாந்தளிரும் தோன்றின. இதனைக் கவி வர்ணிக்கும் முறை வருமாறு. வசந்த ருதுவினால் தோன்றிய அழகை ஒரு ஸ்திரீயாகக் கருதினார். அவளது பெயர் மதுஸ்ரீ. வசந்த அழகி என்பது. ஸ்திரீகள் நெற்றியிலே திலகம் அமைத்துக் கொள்வர். அத்திலகத்தினைச் சுற்றி மையினால் சிறு பொட்டுகள் இடுவர். வசந்த அழகிக்கு நெற்றியிலுள்ள திலகம் திலகப் பூதான். அதில் அமர்ந்த வண்டுகளே மைப் பொட்டுகளாக அமைந்து திலகத்திற்கு அழகளித்தன.
ஸ்திரீகள் உதட்டில் சிவப்பு வர்ணம் பூசி அழகு செய்வர். வசந்த அழகியின் உதடு மாந்தளிர்தான். அவ்வழகி தளிராகிய தனது உதட்டிற்கு இளம் சூரியன் போன்ற செந்நிறம் தந்து அழகு செய்து கொண்டாள். வசந்த ருதுவில் திலகம் பூக்கும். செந்நிற மாந்தளிர் தோன்றும். கவி இவற்றை வசந்த லக்ஷ்மியின் நெற்றிப் பொட்டாகவும் உதடாகவும் உத்பிரேக்ஷித்தார். திலக மரம் என்பது தமிழில் மஞ்சாடி மரம் எனப்படும். வசந்த ருதுவில் பிரியால மரங்களில் பூங்கொத்துக்கள் தோன்றின. அவற்றின் மகரந்தப் பொடிகள் காற்றில் பறந்து சென்று மான்களின் விசாலமான கண்களில் விழுந்து பார்வையை மறைத்தன. காற்றினாலும் வசந்த ருதுவினாலும் களிப்புற்றுத் துள்ளுகின்ற மான்கள் சலசலவென்ற ஓசையுடன் இலைகள் உதிர்கின்ற காடுகளில் காற்றுக்கு எதிராக ஓடித் திரிந்தன. வசந்த ருதுவில் தோன்றிய மாந்தளிரைச் சுவைத்ததால் இனிய குரலுடையனவாகக் குயில்கள் கூவின. இனிய அவ்வொலிகள் கோபத்தினால் கணவனை விட்டுப் பிரிந்துள்ள ஸ்திரீகளின் கோபத்தைப் போக்கிக் கணவர்களுடன் சேர்ந்திருக்கும்படி இடப்பட்ட மன்மதனது ஆணையாக இருந்தன. பனிக்காலத்தில் கிம்புருஷ ஸ்திரீகள் உதடுகளில் வெடிப்பு ஏற்படாமலிருக்க வெண்ணெய் பூசியிருப்பர். பனிக்காலம் சென்று விட்டதால் தற்போது அவர்கள் வெண்ணெய் பூசவில்லை. எனவே அவர்களுடைய உதடுகள் விசதமாக பிற பொருளின் சம்பந்தமின்றி தூயதாக தெளிவாக அழகாக இருந்தன. பனிக்காலத்தில் குங்குமப் பூவின் சாந்தை கன்னங்களில் பூசியிருப்பர். வசந்த ருதுவில் அத்தகைய சாந்து பூசாததால் முகங்கள் இயற்கையாக வெண்ணிறத்துடன் இருந்தன. வசந்தத்தில் அந்த ஸ்திரீகளின் நெற்றியிலிடப்பட்ட பொட்டுகளிலும் கன்னங்களிலும் இடப்பட்ட அலங்கார வரிகளிலும் வசந்தத்தின் வியர்வை தோன்றின. சிவபிரான் வசிக்கும் அவ்வனத்தில் வாழும் தபஸ்விகள் திடீரெனத் தோன்றிய வசந்த ருதுவைக் கண்டு அதனால் ஏற்பட்ட மன வேறுபாடுகளை மிக முயன்று அடக்கினர். மன்மதன் தனது பூவில்லில் நாணேற்றி ரதியுடன் அவ்வனத்தை அடைந்த உடனேயே காட்டிலுள்ள ஸ்தாவர ஜங்கம இனத்தைச் சேர்ந்த இணைகள் காதலுணர்ச்சி மிக அதிகமாகக் கொண்டன. பெண் யானை தாமரை மலரின் மகரந்த வாசனையுள்ள ஜலத்தை துதிக்கையில் எடுத்து ஆண் யானைக்குத் தந்து மகிழ்வித்தது. ஆண் சக்ரவாக பக்ஷி தாமரைத் தண்டை முதலில் தான் உண்டு ருசி பார்த்து சுவை மிகுந்ததை தன் மனைவிக்குத் தந்து உபசரித்தது. கிம்புருஷனது மனைவி அவனது களிப்பைக் கருதிப் பாடிக் கொண்டிருந்தாள். பாடுவதால் உண்டான வியர்வைத் துளிகள் அவள் முகத்திலிருந்த வரிகளைச் சிறிதே கலைத்திருந்தது. பூமதுவை பானம் செய்ததால் அவளது கண்கள் சுழன்று முகத்திற்கு வசீகரத் தன்மையை உண்டாக்கின.
காட்டிலுள்ள மரங்கள் தம் காதலிகளாகிய கொடிகளால் வளைகின்ற சிறு கிளைகள் மூலம் செய்யப்படும் ஆலிங்கனங்களைப் பெற்று மகிழ்ந்தன. கவி மரங்களை ஆண்களாகவும் அவைகளைச் சுற்றியுள்ள கொடிகளை அவற்றின் காதலிகளாகவும் சிறு கொடிகளின் சிறு தந்துக்களை கிளைகளை அவற்றின் கைகளாகவும் பற்றியிருத்தலை ஆலிங்கனமாகவும் கூறினார். இக் கொடிகளாகிய ஸ்திரீகளுக்குத் தளிர்களே உதடுகளாயுள்ளன. மன்மதனுக்கு வசப்பட்டு எல்லா ஜீவராசிகளும் இருந்தன. இந்த சமயத்தில் சிவபிரான் அப்ஸரஸ்களின் இனிய சங்கீதத்தைக் கேட்டு மனம் கலையாமல் தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். உறுதியான மனம் உடையவர்களின் மன ஒருமையை எத்தகைய இடையூறும் கலைக்க இயலாது. கொடி வீட்டின் வாசலில் நின்று நந்திகேஸ்வரன் வலது கையிலிருந்த பிரம்பை இடது மணிக்கட்டில் போட்டுக் கொண்டு சுட்டு விரலைத் தன் உதட்டின் மேல் வைத்து வாய்ச் சொல்லின்றி சம்ஞையினாலேயே சபலமான காரியங்களைச் செய்ய முற்படாதீர்கள் என்று கூறாது கூறி உணர்ச்சிக்கு வசப்பட்டுத் தன் வசமிழக்கும் நிலையிலிருந்த சிவ சேவகர்களை அடக்கினான். நந்திகேஸ்வரனது ஆணையினால் சிவ சேவகர்கள் மாத்திரமேயன்றி அக்காடு முழுவதுமே அடங்கி ஒடுங்கி நின்றது. மரங்கள் அசையவில்லை. வண்டுகள் பறக்கவில்லை. பறவைகள் கூவவில்லை. மிருகங்கள் நடமாட்டமும் நின்றது. சித்திரத்தில் எழுதப்பட்ட மிருகம் முதலியவற்றின் செயலுடையது போல் அக்காடு அசையாது இருந்தது. நந்திகேஸ்வரனது ஆணையின் பலத்தை உணர்ந்த மன்மதன் அவன் பார்வை விழக்கூடிய இடத்தினின்றும் ஜாக்கிரதையாக விலகி சிவபிரான் தவம் செய்யும் அதே கொடி வீட்டுள் மெதுவாகப் புகுந்தான். அக் கொடி வீட்டின் சுற்றுப் புறங்களில் நமேரு மரங்களின் கிளைகள் ஒன்றோடொன்று பின்னிக் கொண்டு இருந்ததால் மன்மதன் பதுங்கி இருக்க வசதியாக இருந்தது அந்த இடம். பிரயாணம் செய்ய விரும்புவர் சுக்கிரனிருக்கும் திசையை விலக்கி விடுவது போல் மன்மதன் நந்தியின் பார்வை விழக்கூடிய இடத்தை விட்டு வேறு வழியாகச் சென்று ஆசிரமத்தில் புகுந்தான். அண்மையிலே இறக்கப் போகின்ற மன்மதன் தேவதாரு மரத்தடியில் புலித்தோல் விரிக்கப்பட்ட மேடையில் புலனையடக்கி அமர்ந்திருக்கும் சிவபிரானைக் கண்டான். சிவபிரான் வீராசனத்தில் அமர்ந்திருந்ததால் அவரது சரீரத்தின் கீழ்ப்பாதி சலனமற்று இருந்தது. மேல் பாகம் நிமிர்ந்து நீண்டு இருந்தது. தமது மடியில் இரு கைகளையும் ஒன்றன் மேல் ஒன்றாக நிமிர்த்தி வைத்திருந்தார். சிவந்த அக்கைகள் தாமரை மலர் இருக்கின்றதோ என்ற ஐயத்தை உண்டாக்கின. மடியிலே கை வைத்திருந்த காரணத்தாலேயே இரு தோள்களும் சமமாக சிறிதே தாழ்ந்திருந்தன. சிவபிரான் தன் சடைகளைப் பாம்பினால் தூக்கிக் கட்டியிருந்தார். தியானத்தில் ஆழ்ந்திருந்ததால் அப்பொழுது ஜபம் செய்யவில்லை. எனவே ஜபத்தைக் கணக்கிட உபயோகிக்கும் ருத்ராக்ஷ மாலை நீளத்தைக் குறைப்பதற்காக இரண்டாக மடித்து அவரது வலது காதிலே வைக்கப்பட்டிருந்தது. மான் தோல் ஒன்றை நன்கு மடித்து அணிந்திருந்தார்.
அவரது கழுத்தின் கறுத்த நிறம் மான்தோல் நிறத்துடன் கலந்து அதனை மேலும் கரு நிறமுடையதாக்கியது. சிவபிரான் தியானத்தில் இருந்ததால் அவரது கண்கள் கீழ் நோக்கிய பார்வையுடன் இருந்தன. விழிகள் அசைவற்று இருந்தன. இமைகளும் அசையவில்லை. புருவங்களில் நெரித்தல் முதலியனவும் இல்லை. அசையாது இருந்த விழிகள் காண்போர் மனத்தில் அச்சத்தை விளைவித்தன. அத்தகைய விழிகளால் அவர் தமது நாசிகையின் நுனியை உற்று நோக்கிய நிலையில் இருந்தார். தியானத்தில் இருந்த சிவபிரான் உடலுக்குள்ளிருக்கும் பிராணன் முதலான ஐந்து வாயுக்களையும் அடக்கியிருந்தார். எனவே சிறிதும் சலனமற்ற அவர், மழைக்கான சத்தம் முதலிய ஆடம்பரமற்ற நீர் நிறைந்துள்ள மேகம் போலும், அலைகள் எழாத பெரிய நீர் நிலை போலும், காற்றில்லாததால் அசையாமல் இருக்கும் தீபம் போலும் காணப்பட்டார். சிரசின் உச்சிப் பகுதியை பிரம்மரந்திரம் என்பர் யோக நூலார். மிக நுட்பமான கண்களுக்குப் புலனாகாத துவாரம் இங்கு இருப்பதாகக் கூறுவர். யோகாப்பியாசம் செய்து முதிர்ச்சி பெற்றவர்கள் பிராணாயாமம் செய்து தம்மிடம் உள்ள தேஜஸை, ஒளியை சுஷும்னா நாடி வழியாகச் செலுத்தி, நாபி, ஹிருதயம், புருவங்களின் இடைவெளி இவற்றின் மூலம் மேலே கொண்டு வந்து முடிவில் பிரம்மரந்திரம் வழியாக வெளியில் விடுவர். அவ்வாறு ஒளி வெளி வருதல் கைவரப் பெறின் சித்தர் முதலான தேவர்களை நினைத்த பொழுது காணலாம். இவ்வொளி வெண்ணிறமானது. யோகிகளில் சிறந்த சிவபிரான் தம்முள் இருந்த தேஜஸை பிரம்மரந்திர வழியே வெளிக் கொணரவும் அது அவர் தலையிலிருந்து மண்டை ஓட்டின் கண்கள் வழியே வெளி வந்தது மிக வெண்மையாக இருந்த காரணத்தால் அவர் தம் தலையிலிருந்த இளம் பிறையின் வெண் நிறத்தையும் மங்கச் செய்தது. மனம் உடலிலுள்ள ஒன்பது வாசல் வழியே புறத்துள்ள பொருளுடன் சேர்கின்றது. மனத்தை அடக்க இவ்வொன்பது வாயில்களையும் அடைக்க வேண்டும். அவ்வழியே மனம் செல்லாது தடுக்க வேண்டும். சிவபிரான் தியானத்தினால் தனக்கு அடங்கியுள்ள மனத்தைப் புறத்தே செல்ல விடாமல் தடுத்து அதற்கு உரியதான ஹிருதயத்திலேயே நிறுத்தி அழிவற்ற ஆத்மாவைத் தம்மிடம் கண்டு கொண்டிருந்தார்.